ஒரு கிராமத்துல ஒரு வளையல் விற்கிறவர் இருந்தாரு. ஒரு தடவை அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, வீட்டுல சாப்பாடெல்லாம் கட்டி எடுத்துட்டு வளையல் விற்கிறதுக்கு பக்கத்து ஊருக்கு போறாரு. அப்ப அவருக்கு உடனே பசி வந்ததுமே பக்கத்து ஊருக்கு போற அந்த வழியில இருக்க ஒரு கிணத்துல இருக்க தண்ணியை எடுத்து குடிச்சிட்டு அங்கேயே வந்து சாப்பாடை சாப்பிட்டுட்டு அப்படியே போயிடுறாரு. அவரு போய் ஒரு கொஞ்ச நேரத்துல அந்த இடத்துக்கு ஒரு பூதம் வந்துடுது. இவர் சாப்பிட்டு வச்ச சாப்பாடை சாப்பிட ஆரம்பிக்குது. இது வரைக்கும் நிறைய மாமிசங்களை சாப்பிட்ட அந்த ஒரு பூதம் ஒரு மனுஷன் சமைச்ச உணவை சாப்பிட்டதுமே அதுக்கு மனுஷங்க சமைக்கிற உணவு மேல ரொம்ப ஆசை வந்துடுது. அந்த வளையல்காரர் மறுபடியும் திரும்பி வரும் மட்டும் காத்துக்கிட்டு இருக்கு. அப்ப அவரும் வளையலுங்களை எல்லாத்தையும் வித்துட்டு அதே கிணத்துக்கு வர்றாரு. மரத்துக்கு பின்னாடி இருந்து யாரோ ஒரு பொண்ணு அழுதுகிட்டு இருக்கா. அப்ப இவரும் யாருன்னு போய் பார்க்கும்போது அந்த பூதம் தன்னோட உருவத்தை ஒரு மனித அழகான பெண்ணு மாதிரி மாத்தி, என்னோட கணவர் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, அவர் எப்ப வருவாருன்னு தெரியல, அதை நினைச்சுதான் நான் அழுதுட்டு இருக்கேன் அப்படின்றா. அப்ப இவரும் என்ன பண்றாரு அப்படின்னா, அப்படின்னா நீ என் வீட்டுக்கு வந்தீரு, உன் கணவர் எப்ப போறாரோ அப்ப வந்து நீ போய்க்கோமா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து தன்னோட வீட்டுக்கு கூட்டு போறாரு. வீட்டுக்கு கூட்டிட்டு போய் தன்னோட மனைவி கிட்டையும் என்ன நடந்ததுன்ற எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. அப்ப அந்த மனைவியும் தனக்கு வேலைகள்ல வந்து உதவி செய்ய சொல்லி இந்த பொண்ணை வந்து கூடயே வச்சுக்கிறாங்க. அப்போ ஒரு தடவை அந்த வளையல் விற்கிறவரும் இரவு பூரா வளையல் எல்லாம் வித்துட்டு வீட்டுக்கு வந்து கதவை தட்டிட்டு இருக்கும்போது அவரோட மனைவியும் வந்து இந்த பொண்ணை வந்து எந்திரிச்சு போய் கதவை திறக்க சொல்றாங்க. அப்ப இவன் என்ன பண்றா அப்படின்னா, படுத்திருந்த வாக்குலயே இவளோட அந்த நீளமான கையை வச்சு கதவை திறந்துடுறா. ஆனா இவ இப்படி திறந்த விஷயத்த அந்த மனைவி கட்டில இருக்கும் போதே பாத்துடுறாங்க. அடுத்த நாள் தன்னோட கணவர்கிட்ட சொல்றாங்க. அப்போ இந்த கணவருக்கும் இது மேல ரொம்ப நாள் வந்து ஒரு யோசனை இருந்திருக்கும், இவ மனுஷியா இல்ல பூதமா அப்படின்னு. அதனால அதை சோதிக்கிறதுக்காக அவர்கிட்ட சொல்றாரு, நம்ம வீட்டை சுத்தி ஒரு பெரிய மதில் எழுப்பணும், அதுக்கான வேலைகளை நீ கொஞ்சம் கொஞ்சமா பாரு அப்படின்றாரு. ஆனா அவ ஒரு மந்திரம் தெரிஞ்ச ஒரு பூதம் அப்படின்றதுனால அவர் சொல்லி கொஞ்ச நேரத்திலேயே அந்த வீடை சுற்றியும் ஒரு பெரிய மதில வந்து எழுப்பிடுறா. இந்த விஷயத்தை நினைச்சு இது மூலமா அவ பூதம் அப்படின்னு அவருக்கு தெரியதை விட அந்த ஊர்ல இருக்க எல்லா மக்களுக்கும் தெரிய ஆரம்பிச்சிருது. அதனாலேயே தினமும் அவரோட வீட்டுக்கு வந்து தயவு செஞ்சு அந்த பூதத்தை அடிச்சு விரட்டிருங்க, இல்லைன்னா நீங்க இந்த ஊர்ல இருக்க கூடாது அப்படின்னு அந்த ஊர் மக்கள் எல்லாருமே வந்து தினமுமே வந்து குற்றம் சாட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்ப இவரும் இவளை எப்படி இந்த வீட்டை விட்டு தர தரது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ அந்த நேரத்துல ஒரு பூனை என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு எலியை துரத்திட்டு வந்துட்டே இருக்கு. அப்ப அந்த எலி என்ன பண்ணுதுன்னா, நேரா அவங்க வீட்டுக்கு கீழே இருக்க ஒரு பொந்துக்கு கீழே போய் ஒளிஞ்சுக்குது. அப்ப அதை பார்த்துட்டு இருந்த அந்த வளையல் விற்கிறவரோட பையனும், இதோ பாருங்க அந்த எலி கீழே போயிருச்சு, அது உங்களால எடுத்து தர முடியுமா அப்படின்னு. அப்ப இவளும் அது எனக்கு ரொம்ப சின்ன விஷயம் அப்படின்னு இவளும் அந்த எலி சைஸுக்கு சின்னதா மாறி அந்த பொந்துக்குள்ள போயிடுறா. அப்ப இந்த நேரம் தான் சரியான நேரம் அப்படின்னு அந்த வளையல் விற்கிறவரும் நேரா களிமண்ணை எடுத்து அந்த பொந்து மேல அடைச்சிடுறாரு. பொந்து மேல அடைச்சதுமே அதுக்கப்புறம் அவ அப்படியே அந்த பொந்துக்குள்ளே இருந்துடுறா. அப்படியே இந்த கதையை வந்து முடிக்கிறாங்க.